இன்றைய தினம் ஆவடி காவல்துறை ஆணையர் அலுவலகம் மூலமாக ராம பஜனைகள் தனியார் மண்டபத்தில் நடைபெறக்கூடாது என்று பிறப்பித்த உத்தரவின் மீது உயர்நீதிமன்றத்திலே ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ரிட் மனு மீது விசாரணையானது காலை ஒன்பது முப்பது மணிக்கு நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவருடைய சேம்பரிலே நடைபெற்றது. அதில் அதில் மனுதாரருக்காக திரு எஸ் ரவி மூத்த வழக்கறிஞர் வாதாடினார். வழக்கு விவரங்களை திரு ரவி தெரிவிப்பார்.
இருபத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட உத்தரவின் பேரில் ஆவடியில் உள்ள கே கே ஆர் கல்யாண மண்டபத்தில் பஜனை மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சிக்காக அனுமதி மறுத்து ஆவடி சரக ஆணையாளர் போட்ட உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. இன்றைக்கு தலைமை நீதிபதியினுடைய அனுமதியின் பேரில் சிறப்பு விசாரணைக்காக காலை ஒன்பதரை மணிக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பா வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அரசு தரப்பில் ஆஜராகின்ற கூடுதல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருடைய விவாதத்தை கேட்டு நீதிபதி அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி தனியார் கோயில்கள், தனியார் மண்டபங்கள், என்க்ளோஸ்டு ஸ்பேசஸ் இதுக்குள்ள நடக்கக்கூடிய பஜனை மற்றும் அன்னதானம், லைவ் ஸ்ட்ரீமிங், அயோத்தி நிகழ்ச்சிக்கூடிய லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றி எந்த விதமான நிகழ்ச்சிக்கும் அனுமதி எதுவும் தேவையில்லை. அதுல கூட்டம் சேர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக ஏற்படக்கூடிய நேரத்தில் போலீசார் அது வந்து ஒழுங்குபடுவதற்கு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆஹ் எங்கெங்க வந்து சில கம்யூனலி சென்சிட்டிவ் ஏரியாஸ் இருந்தா அங்க வந்து போலீஸினுடைய நிபந்தனை, போலீசினுடைய ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பேரில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணும். ரெண்டாவது, அரசு ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல அந்த ஹெச்ஆர்என்சியினுடைய ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட இருக்கக்கூடிய அனுமதியோட அங்க பஜனைகள் நடத்துவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. இந்த உத்தரவு இன்னைக்கு காலம்பர உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அந்த
முக்கியமா வந்துன்னா லைவ் ஸ்ட்ரீமிங் இந்த நிகழ்ச்சியை வந்து தனியார் இடங்கள்ல வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் செய்வதற்கு போலீசினுடைய எந்த விதமான அனுமதியும் தேவையில்லை.